இவன் இவனை பத்தி அப்புறம் சொல்றேன் மேடம் போட்டோவை எடிட் பண்ண ஒருத்தன் அதுக்கு கேப்ஷன் போட ஒருத்தன் தம்பி இதுல வாய் கொஞ்சம் பெருசா இருக்கு பாரு கொஞ்சம் கம்மி பண்ணு அது பண்ணு வாய் அது போஸ்ட் பண்ண ஒருத்தன் வீட்ல ஒரு மினி ஆபீஸ் ரன் பண்றாங்க அது கொஞ்சம் டல் பண்ணுங்க டல் பண்ணுங்க ஆ இந்த டைம் நல்லா கேப்ஷன் போடு டேய் ஐஜி டிவி போஸ்ட் ரெடியா பண்ணிட்டேன் மேம் ஆமா போன பிக்சர்ல என் மூஞ்சி சாந்தமா தான இருந்துச்சு எதுக்கு ஆவேசம்னு கேப்ஷன் போட்டுருக்க ஆவேசம் இல்லங்க ஆசம் ஆசம் கத ஸ்பெல்லிங் அந்த ரீல் ரெடியா ஆ பண்ணிரலாம் இவனுக்குள்ள இப்ப ஒரு டாலண்டா ஏங்க முடியாதுன்னு சொல்றல ஏன் திருப்பி திருப்பி என்னடா எங்க மேடம் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் இருந்தாலும் கொஞ்சம் நியாயமான ப்ரோமோட்டர் தாங்க ஏய் எத்தனை வாட்டி இனிமே இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நான் ப்ரோமோட் பண்ண மாட்டேன் என்கிட்ட எடுத்து வந்துராதீங்க

பிடிக்கும் அது சம்டைம்ஸ் மொக்க வாங்குவாங்க சில டைம்ஸ் லிமிட்டை தாண்டி போவாங்க பெருசாக ஒன்று எதிர்பார்க்கல தம்பிக்கு ஒரு காரு அப்புறம் அங்கங்கே போயிட்டு வரத்துக்கு ஒரு பைக் ஒன்று கொடுத்துருங்க அது இல்லாமல் வீட்டுக்கு என்ன தேவையான பொருள்லாம் கொடுத்து விட்ருங்க பொண்ணுக்கு ஒரு நூறு பவுன் போட்டுருங்க அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை அக்கௌண்ட்டில் ஒரு இருபது லட்சம் டெபாசிட் பண்ணுறேங்க ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி செல்லமாக வளர்த்துட்டேன் என் தம்பி மேலே எவ்வளோ பாசனா கிரிக்கெட் விளையாடிட்டு அப்படியே வந்துட்டேன் பேண்ட்டு கூட மாற்றாமல் பண்ணிடுவீங்கள